வலிமையில் என்னை மிஞ்சிய வளமரங்கள் இல்லையே, ஓலை குடிசையே ஏழை மக்களின் ஒப்பில்லா மாளிகையே.
அமெரிக்கா என்ன போடு போடுது பாருட்டி.
பாரு, தமிழ் என்னமா வருதுன்னு. என் அருமை நண்பன் டேனியல் பனை மரம் போன்று வலிமையானவன், ஏழை மக்களின் செல்வ புதல்வன்.
பாரு, இது ஆதிரா தானா?
ஏழைகளுக்காகவே தன் வாழ்க்கையை அர்ப்பணித்த என் அருமை நண்பன் டேனியலுக்கு பனைமர சின்னத்தில் உங்கள் பொன்னான வாக்குகளை செலுத்துங்கள் நண்பர்களே. இந்த தேர்தலில் நீங்கள் என் நண்பனை இழந்துவிட்டால் உங்களை காப்பாற்ற வேற எவராலும் முடியாது என்பதை மன வருத்தத்துடன் தெரிவித்துக் கொள்கிறேன். என் நண்பன் ஆருயிர் நண்பன், அவன் பனைமரம் போன்றவன். அதனால் தான் என்னவோ அவருக்கு பனைமர சின்னமே கிடைத்திருக்கிறது. மிக்க மகிழ்ச்சி, மிக்க மகிழ்ச்சி. இந்த பனைமரம் அதிக வெப்பத்தை தாங்கி வளரும் ஒரு பனைமரம். கழுத்து முறிந்து சாகிறது என்றால் உன் நிலம் நீரற்ற மனிதர்கள் வாழ தகுதியற்ற நிலமாக மாறுகிறது என்று அர்த்தம். அதே போன்றுதான் என் நண்பனை இந்த தேர்தலில் நீங்கள் தோற்கடித்தால் இந்த நிலம் மனிதர்கள் வாழ தகுதியற்ற நிலமாக மாறும் என்பதை மன வருத்தத்துடன் தெரிவித்துக் கொள்கிறேன். ஏனென்றால் அந்த கயவன் விக்ரம் கையில் மட்டும் இந்த தொகுதி சென்று விட்டால் இந்த தொகுதியை அந்த விக்ரம் வாழ தகுதியற்ற நிலமாக மாற்றிவிடுவான் என்பதில் வேறு எந்த ஒரு மாற்று கருத்தும் இல்லை. ஆ நண்பர்களே, ஆம் என் உடன்பிறவா சகோதர சகோதரிகளே, அந்த விக்ரம் கையில் மட்டும் இந்த தொகுதி சென்று விட்டால் இந்த நிலம் வாழ தகுதியில்லாத நிலமாக மாறிவிடும். இங்கு இருக்கும் நீர்நிலைகளை அவன் உறிஞ்சி எடுத்து விடுவான். அவனுக்கு தொகுதி மக்கள் மீது எல்லாம் அன்பு கிடையாது. இந்த தொகுதியில் இருக்கும் நீர்நிலைகள், இயற்கை வளங்கள் மீதுதான் அவன் முழு கவனமும் இருக்கிறது. பண்படுத்த இல்ல, பாழாக்குவதற்காக. தாயே, இதெல்லாம் நீ எப்ப கத்துக்கிட்ட? எப்ப என்ன அவமானப்படுத்த நினைச்சானோ அப்பவே அவனை இப்படித்தான் அவமானப்படுத்தணும்னு நான் ஒரு முடிவு எடுத்தேன். அதுக்கான சந்தர்ப்பத்தை தேடிக்கிட்டு இருந்தேன். எனக்கான சந்தர்ப்பம் கிடைச்சிருக்கு. விடுவனா? ஒரு பொம்பளை மேல கைய வச்சா என்ன ஆகணும் அவனுக்கு காட்ட வேண்டாம்.
அது சரி, உனக்கு தான் தமிழ் தெரியாத, இதெல்லாம் எப்படி மனப்பாடம் பண்ணுன?
இப்படி இப்படி பேசுனே மீனாக்குட்டி அத்தை தான் சொல்லி கொடுத்தாங்க. அதான் நான் பார்த்தேன். என்ன இவ்வளவு தெளிவா இப்படி பேசுறேன் பார்த்தேன். You continue.
உன் மனசுல இருக்க பாரமெல்லாம் போட்டும் பேசு.
அந்த கயவன் விக்ரம் கையில் மட்டும் இந்த தொகுதி சென்று விட்டால் நீங்கள் இங்கு வாழவே முடியாது. மூட்டை முடிச்செல்லாம் எடுத்துக்கொண்டு கிளம்ப வேண்டியதான். ஏனால் இந்த நிலப்பகுதியை, இந்த தொகுதியை அவன் அவனுடைய சொத்தாக மாற்றி விடுவான். <laughs> 10 அடிக்கு பேனர் வைத்து ரசிக்கும் சினிமா ரசிகர்களே, அரசியலை நோக்குபவரே, உங்கள் எண்ணங்களை கொஞ்சம் மாற்றி அமைத்து பாருங்கள்.
இந்த முறை நமது நண்பன் டேனியலுக்கு உங்கள் வாக்குகளை செலுத்தி பாருங்கள். இந்த தொகுதி எப்படி பசுமையாக மாறுகிறது என்று பாருங்கள். இப்பொழுது நமது தலைவி உங்களுடன் பொன்னுரையாற்றுவார். யாரு தலைவி?
நீங்க தான் டீச்சர். அவ தொட்டு தாலி கட்டின புருஷன். சத்தியமா சொல்றேன், அவ டீச்சர்னு எனக்கே தெரியாது.
பேசி முடிச்சிட்டு உங்களுக்கு இருக்குது. பனை மரம் தன் வாழ்நாளில் வருடத்திற்கு ஒரு முறை 180 லிட்டர் பதநீர் தருகிறது. 25 கிலோ கருப்பட்டி, 20 கிலோ பனை நாறு, 10 கிலோ விறகு, 6 பாய், 2 கூடை. இன்னும் ஏராளமா சொல்லிக்கிட்டே போலாம். எக்ஸெட்ரா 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 எக்ஸெட்ரா. அதோட பயன் போய்கிட்டே இருக்கும். இதாங்க பனை மரத்தோட சிறப்பு. பனை மரம் இருந்தாலும் பயனு, செத்தாலும் பயனு. ஆமா, ஆனா நம்ம எதிர்கட்சி விக்ரம் நிக்கிறார சின்ன வாட்டர் can, அது எதை குறிக்கு தெரியுமா? பஞ்சத்தை குறிக்குது. சும்மா ஒண்ணும் அந்த விக்ரமுக்கு அந்த வாட்டர் can சின்னம் கிடைக்கல, கரெக்டா தான் கிடைச்சிருக்கு. அவனுக்கு ஓட்டு போட்டு என்ன கடைசியா வாட்டர் கேனை தான் தூக்கிட்டு அலையணும்னு சொல்லி அவன் சொல்லிக்கிட்டு இருக்கான். தண்ணி கேனை தூக்கிட்டு லோ லோன்னு சுத்த போறீங்கத நான் சுத்தா உங்களுக்கு சொல்லிக்கிட்டு இருக்கேன், பாத்துக்கங்க. பனை மரத்துக்கு வாக்களிச்சிட்டு செழிப்பா இருக்க போறீங்களா, இல்ல அந்த வாட்டர் கேனுக்கு வாக்களிச்சிட்டு வாட்டர் கேனை தூக்கிட்டு லோ லோ லோன்னு லோல் போட போறீங்களா? நீங்க தான் சிந்தித்து செயல்படணும் மக்களே, சிந்தித்து செயல்படுங்க. செழிப்பா பஞ்சமா? ஏற்கனவே 10 வருஷம் அந்த தொகுதியில இருக்கனால நீங்க குடத்தை தூக்கிட்டு தெரு தெருவா சுத்திக்கிட்டு தான் இருக்கீங்க. இல்ல எங்களுக்கு இப்ப இல்ல, எப்பவுமே எங்களுக்கு நல்ல சிவன் தான் வேணும், அவன் பெத்த புள்ள விக்ரம் தான் வேணும்னு அவனுக்கு வாக்க செலுத்திட்டியன்னா அவன் சின்னமான வாட்டருக்கான தலையில தூக்கி வச்சுட்டு பக்கத்து ஊருக்கு இல்ல பக்கத்து ஸ்டேட்டுக்கு தான் போகணும், பாத்துக்கிடுங்க. இல்ல பக்கத்து ஸ்டேட்டுக்கு போனாலும் என்ன உங்களுக்கு தண்ணி கிடைக்காதா போகுது?
எப்படி இப்படி எல்லாம் பேசுற?
இங்க இருக்க நீர்நிலைய பூரா அவன் உறிஞ்சி எடுத்து அவன் வீட்டை நிரப்பிடுவான், பாத்துக்கிடுங்க. மக்களே சிந்தித்து செயல்படுங்கள். உங்கள் பொன்னான வாக்கு பனைமரம் பனைமரம் பனைமரம்.
ஓய்வே கொடுக்காம என்ன வேலை வாங்குறான்? மேல இடத்துல 2 மணி நேரம் ஒரு பெர்மிஷன் கேட்டா அவங்களும் கொடுக்க மாட்டேங்கிறாங்க. என்ன என்ன நினைச்சுக்கிட்டு இருக்காங்க இவங்களாம்? இல்ல இதை பார்த்தா இவங்களுக்குலாம் என்ன தெரியுது? நான் மனுஷனா இல்ல மாடா? காலையில 6 மணிக்கு டியூட்டிக்கு வந்தேன், சாயங்காலம் 5 மணி ஆகுது, ஓய்வே கொடுக்க மாட்டேங்கிறாங்க. இதான் சரியான டைம். அந்த விக்ரமா என்னை வச்சு பழி வாங்கிக்கிட்டு இருக்கான். பொண்ணுத்தர என்ன எங்க புலம்பிட்டு இருக்கா? டியூட்டிக்கு போலியா? ஏன் சொல்ல மாட்டீங்க? என்ன பார்த்தா மனுஷனா தெரியுதா இல்ல மிருகமா தெரியுதா?
என்னாச்சு? ஏன் கோபப்படுற? அது மதியம் வந்தேன் டியூட்டிக்கு, நைட்டு ஃபுல்லா நிக்க வச்சான். சரி காலையில இருந்து டியூட்டி முடியல பார்த்தா காலையில முடியல, மதியமாவது முடியல பார்த்தா மதியமும் முடியல. நேத்து நிக்க ஆரம்பிச்சவன் இன்னும் நின்னுக்கிட்டு தான் இருக்க. இல்ல என்ன பார்த்தா உங்களுக்கு எப்படி தெரியுது? ஏன் டியூட்டியை மாத்தி விடணும் உங்களுக்கு தெரியாதா? ஆயிரத்தை டியூட்டியை மாத்தி விடுங்கன்னு சொன்னா மாத்திரம் மாத்திரம் இன்னும் மாத்திட்டு இருக்காங்க. எனக்கு பதில் யாருமே வரல. அதான் நான் கோவத்துல கிளம்பி வந்துட்டேன். சரி சரி, நான் பாத்துக்கிறேன், டென்ஷன் எடுக்காத. நீ வீட்டுல போய் ரெஸ்ட் எடு, நான் பாத்துக்கிறேன், நீ போ. எங்க காலு கையும் கொடுத்து கிடக்குது, போடா. டேய் 8 மணி டியூட்டி வந்து நீ கிளம்பி வந்துருக்க வேண்டியதுதானே? எங்க அந்த விக்ரம் என்ன பண்றான்? திரும்ப திரும்ப எனக்கு டியூட்டியை போட்டுக்கிட்டே இருக்கும். நீயும் அங்க போயிட்ட, நான் என்னவா பண்ணேன்? சரி நீ 2 நாள் கண்டினியூவா லீவ் போட்டுக்க, கிளம்பு. நீ சொன்னாலும் என்னால வர முடியாது, உடம்பெல்லாம் வலிக்குது மடுத்தனமா. என்ன காய்ச்சல் தான் அடிக்குதா? ஆமா, நேத்து நைட்டே காய்ச்சல். நானும் ஒரு மாத்திரையாவது போட்டுட்டு வந்துடான்னு பார்த்தேன். அதுக்கு கூட அந்த விக்ரம் என்ன விட மாட்டேன்னுட்டான். தாங்க முடியல உடம்பு வலி. நீ பட்டு கிளம்பி வர வேண்டியதுடா. அவன் சொன்னா நின்னுட்டு இருக்க. உன் கடமை வச்சுக்க ஒரு அளவே இல்லையா? போடான்ட்டு வர வேண்டியதானே. எங்க மத்திய எம்பியே எனக்கு போனை போட்டு டியூட்டில இருக்கணும்னு சொல்றாரு. அந்த அளவுக்கு பண்ணி வச்சுட்டான் இந்த விக்ரமே. ஓ, அந்த அளவுக்கு போயிட்டானா? போடா இவனு வர வேண்டியதானே நீ. சரி முடியல, நான் நேரா ஹாஸ்பிட்டலுக்கு போறேன். சரியா? சரி நான் கூட்டு போறேன் வா. வேண்டாம், நானே ஹாஸ்பிட்டலுக்கு போறேன், நீ போய் வீட்டை பாரு போ. விக்ரம், ஆட்டமா ஆடுற, ஆடு ஆடு, உன் ஆட்டத்துக்கு ஒரு முடிவு கட்டுறேன்டா. வேலையை சின்சியரா செய்யல வேண்டாம். அவனே நோகடிச்சிட்டல நீ. உன்னை சும்மா விட மாட்டேன். இந்த தேர்தலை நீ எப்படி ஜெயிக்கிற நானும் பாக்குறேன். நீ ஜெயிக்கிற மாதிரி இருந்தா கூட என்னென்ன கோல்மால் பண்ணணும்னு எனக்கு தெரியும். உன்னை தோக்கடிக்கிறேன். நான் உன் அப்பனுக்கெல்லாம் இல்லாத இல்ல. டாக்டர், ரொம்ப உடம்பு வலிக்குது. அது மட்டும் இல்ல, கொஞ்சம் குளிர்ற மாதிரி இருக்குது.
டியூட்டி அதிகமா பாத்தீங்களா என்ன?
சரியா தூக்கம் இல்ல, சாப்பாடு இல்ல, தண்ணி இல்ல, அதான் கொஞ்சம் டயர்ட் ஆயிட்டேன். அது இப்போ எனக்கு கொஞ்சம் குளிர்ற மாதிரி இருக்கு டாக்டர்.
கண்ணை நல்லா திறந்து காட்டுங்க.
கண்ணை திறக்கவே முடியல டாக்டர்.
நான் ஒரு டெஸ்ட் எழுதி தரேன், நீங்க சீக்கிரமா போய் அதை எடுத்துட்டு வாங்க. கூட யாரும் வந்திருக்காங்களா?
இல்ல டாக்டர், நான் மட்டும் தான் வந்தேன். எனக்கு கொஞ்சம் முடியாம இருக்குது, நான் படுக்கட்டுமா?
நீங்க சீரியஸான கண்டிஷன்ல இருக்கீங்க. முத உங்களுக்கு டெஸ்ட் எடுத்தே ஆகணுமே.
என்ன டாக்டர் சொல்றீங்க?
ஆமா, உங்க உடம்புல இருக்க நீர் சத்து எல்லாமே போயிடுச்சு.
டாக்டர், இப்ப எதுவும் பண்ண முடியாதா?
நீங்க உடனே ஒரு டெஸ்ட் எடுங்க. நீங்க முத படுங்க, நாங்க குளுக்கோஸ் ஏத்துறோம், பாப்போம். வீட்ல இருந்து யாரையாவது உடனே வர சொல்லுங்க.
எனக்குன்னு?
உங்க ஒய்ஃப் இல்லைன்னா அம்மா, தங்கச்சி, இப்படி பெண்கள் இருந்தா நல்லா இருக்கும். அவங்க தான் நல்லா அக்கறையா பாப்பாங்க.
இல்ல டாக்டர், எனக்கு மதியம் வேற டியூட்டி இருக்குது, நான் போய் தான் ஆகணும்.
நீங்க என்ன பேசுறீங்க? உங்க உசுருக்கே எங்க கேரண்டி இல்ல. என்ன பேசிட்டு இருக்கீங்க? டியூட்டிக்கு போகணுமா? முத நான் குளுக்கோஸ் ஏத்துறேன், வந்து படுங்க.
அதெல்லாம் எனக்கு ஒண்ணும் செய்யாது டாக்டர்.
உங்க இடத்துல வேற ஒருத்தங்க இருந்தா இன்னத்துக்கு மயக்கம் போட்டு விழுந்திருப்பாங்க. நீங்க கொஞ்சம் உடம்ப கட்டுக்கோப்பா வச்சிருக்கனால தான் இவ்வளவு நேரம் தாக்கு பிடிச்சிருக்கீங்க. ஒழுங்கா வீட்டுல இருந்து யாரையாவது வர சொல்லுங்க. நர்ஸ், அந்த பெட்டை ரெடி பண்ணுங்க.
டாக்டர், யாருக்கும் தெரிய வேண்டாம் டாக்டர்.
இல்ல சார், ரொம்ப சீரியஸா இருக்கீங்க, வீட்டுல யாருக்கா சொல்லி அனுப்புங்க. உங்க உடம்புல நீச்சத்தே இல்ல. இந்த நீச்சத்தை ஏறதுக்கே 3 நாள் ஆகும். வேற ஒருத்தங்களா இருந்திருந்தா ஹோம ஸ்டேஜுக்கு போயிருப்பாங்க. போய் படுங்க சார், முதல்ல உங்களுக்கு ஓய்வு தேவை, போங்க.
ஓகே, நான் வீட்டுக்கு ஃபோன் பண்றேன்.
யாருக்கு ஃபோன் பண்ண? அன்னைக்கு அம்மா எல்லாருமே டியூட்டிக்கு போயிருக்காங்க. மாமா 2 நாளா கோவத்துல இருக்காங்க. தருண் வேலை விஷயமா போயிருக்கான். இவனுக்கு டியூட்டி விக்கிக்கு. இப்ப யார்கிட்ட சொல்ல? சரி நம்மளே பாத்துக்கலாம்.
எல்லாரும் கொஞ்சம் ஓரமா போங்கப்பா, ஓரமா போங்க, ஓரமா போங்க.
அன்பான வாக்காளர் பெருமக்களே, சிந்தித்து செயல்படுங்க. இது உங்களுக்கு கிடைச்ச ஒரு பொன்னான வாய்ப்பு. நல்லவர்களை தேர்ந்தெடுங்க. நாம இல்ல, நம்ம சந்ததியே நல்லா இருக்கும். அந்த விக்ரம் கொடுக்கிற 1000க்கு 600க்கு உங்க ஓட்டை வித்துட்டீங்கன்னா நீங்க நம்ம பிள்ளைங்களுக்கும் நம்ம வருங்கால சந்ததிக்கும் துரோகம் பண்ணதுக்கு சமம். உங்ககிட்ட 1500 கொடுக்கறான்னா சும்மா ஒண்ணும் கொடுக்க மாட்டான். ஜோலியம் குடுமி சும்மா ஆடாதுன்னு சொல்லுவாங்க. ஆதாயம் இல்லாம எவனும் இல்ல. இன்னைக்கு 1000 500 உங்ககிட்ட கொடுத்தானா உங்ககிட்ட இருந்து 10,000 20,000 சுருட்ட போறான்னு தான் அர்த்தம். உங்ககிட்ட இருந்து புடுங்கி உங்ககிட்ட கொடுக்கறான். சிந்தித்து செயல்படுங்க மக்களே. சொல்லுவாங்க, சின்ன மீனை போட்டு பெரிய மீனை பிடிக்கிற கதை. உங்களுக்கு 100 1000 கொடுத்துட்டு அவன் லட்சம் கோடியா தூக்கிடுவான். 10 வருஷம் அந்த நல்ல சிவா இந்த தொகுதியில இருந்திருக்கான். ஒரு ஸ்கூல், ஒரு ஹாஸ்பிட்டல், ஒரு காலேஜ், ஏன் ஒரு பால்வாடியாவது அவன் தயவுல கொண்டு வந்திருப்பானான்னு சிந்தி செயல்படுங்க மக்களே. இல்ல வீட்டுக்கு ஒரு பைப்பு தண்ணி லைனாவது அவன் கொடுத்துருப்பானா? யோசிச்சு பாருங்க. அன்பான வாக்காளர் பெருமக்களே, உங்கள் சின்னம் பனை சின்னம். எங்களுக்கும் அரசியலுக்கும் எந்த சம்பந்தமும் இல்ல, இருக்கவும் கூடாதுன்னு தான் நாங்க நினைச்சோம். ஆனா அரசியலுக்கு வர வேண்டிய கால கட்டாயத்துக்கு நாங்க தள்ளப்பட்டிருக்கோம். காரணம் அந்த நல்ல சிவ, இந்த மக்களுக்கு அவன் செய்யற துரோகம். கயவங்கிட்ட இருந்து நாட்டை காப்பாத்துறது ஒவ்வொரு குடிமகனின் கடமை. அந்த கடமையை நாங்க கையில எடுத்திருக்கோம், அவ்வளவுதான். இங்க என் குடும்பத்தை பத்தி நான் பெருமையா பேசணும்னா ஏராளமா பேசலாம். அரசியலுக்கு வரதுக்கு முன்னாடியே 40 வருஷமா என் குடும்பம் என்னென்ன பண்ணிக்கிட்டு இருக்குன்னு நீங்க ஒவ்வொருத்தரும் தெரிஞ்சிட்டு இருப்பீங்க. நாங்க ஸ்கூல் வச்சு நடத்துறோம், ட்ரஸ்ட் வச்சு நடத்துறோம், அனாதைகள் இல்லம், குழந்தைகள் இல்லம், படிக்க முடியாத குழந்தைங்களுக்கு கல்வித்தொகை, இப்படின்னு ஏராளமான நன்மைகளை நாங்க செஞ்சுட்டு வரோம். இங்க நாங்க செய்யற நன்மையை பெருமையா பேசுறதுக்காக நாங்க சொல்லல. அரசியலுக்கு வரதுக்கு முன்னாடியே செஞ்ச எங்களால அரசியலுக்கு வந்ததுக்கு அப்புறமும் செய்ய முடியும்னு உறுதியளிக்கிறதுக்காக தான் நாங்க சொல்லிக்கிட்டு இருக்கோம். இந்த நிக்காங்க அன்னக்கிளியம்மா, இவங்க பண்ண சம்பாத்தியம் தனக்குன்னு வச்சிருந்தா இன்னைக்கு 1ஆம் நம்பர் கோடீஸ்வரியா இருந்திருக்கலாம். அந்த நல்ல சிவா பக்கத்துல கூட நின்றுக்க முடியாது. ஆனா தான் சம்பாதித்த அத்தனையும் அனாதைகள் இல்லம், முதியோர் இல்லம் இப்படியவே செலவழிச்சிட்டு இருந்தாங்க இந்த அன்னக்கிளியம்மா. தான் பேர்ல கூட எந்த சொத்தையும் எடுக்கல, தான் பெத்த பிள்ளைங்க பேர்லயும் எந்த சொத்தையும் எடுக்கல. இப்ப வரைக்கும் அப்படிதான். எங்க குடும்ப சொத்துன்னு பாத்தீங்கன்னா எங்க தேவை அவ்வளவுதான். எங்க தேவைக்கும் படிப்புக்கும் மட்டும் தான் எடுத்து வச்சிருக்கோமே தவிர அத்தனையும் அனாதை இல்லம், முதியோர் இல்லம், குழந்தைகள் காப்பகம் இந்த மாதிரி டெஸ்டுக்கு தான் நாங்க வச்சிருக்கோமே தவிர எங்க தேவைக்கு அதிகமா நாங்க எடுத்துக்கல. என் மாமனாரு ஜமீன்தார். ஜமீன்தார்னா உங்களுக்கு நல்லாவே தெரியும் எவ்வளவு சொத்து சுகம் உள்ளவங்கன்னு. அப்படி பரம்பரை பணக்காரா இருந்த இவங்களுக்கே இவ்வளவு சொத்து இல்ல. இந்த நல்ல சிவா யாருன்னு உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். அவனுக்கு எப்படி வந்தது இத்தனை கோடி சொத்து? என்னைக்காவது சிந்தித்து பார்த்தீர்களா மக்களே? எப்படி வந்தது இவ்வளவு சொத்து? தான் பேர்ல தான் பிள்ளைங்க பேருன்னு சொத்தா குவிச்சிட்டு இருக்காரு இந்த நல்லசிவன். அந்த சொத்துல இருந்து வாக்கு செலுத்தின மக்களுக்காக ஏதாவது செஞ்சிருக்காரு? அதை விடுங்க, அவ்வளவு சொத்து அவனுக்கு எப்படி வந்தது அதான் கேள்வி. எல்லாம் உங்க பணம். உங்களை வச்சு மேல வந்துட்டு இன்னைக்கு உங்களுக்கு எதுவும் செய்யாம திரும்பவும் கூச்ச சுபாவமே இல்லாம திரும்பவும் தேர்தல நின்னு மறுபடியும் உங்ககிட்ட ஓட்டு பிச்சை கேட்டு வந்திருக்கான் அந்த நல்லசிவன். மக்களே, சிந்தித்து செயல்படுங்க. அப்பாடா, பிள்ளைங்களுக்கு வயிற்றுக்கு சோத்தை கொடுத்து தூங்க வச்சாச்சு. அவங்க பாட்டுல தூங்குறாங்க. பிரச்சாரத்துக்கு போயிட்டு வந்தவங்களும் டயர்டா வருவாங்க. அவங்களும் சாப்பிட்டுட்டு ரெஸ்ட் எடுக்கிறதுக்கு நல்லா இருக்கும். பிள்ளைங்களாம் தூங்குனாதானே வீடு அமைதியா இருக்குது. நல்லபடியா தூங்க வச்சாச்சு. வேற என்ன வேலை இருக்குது? சரி, அவங்களாம் வந்தோன்னா ரெஸ்ட் எடுக்கிற மாதிரி பெட்டெல்லாம் க்ளீன் பண்ணி போடுவோம். அவங்களுக்கும் சந்தோஷமா இருக்கும்ல. வேற எதுவும் வேலை கிடக்கா? மொட்டை மாடியில கொஞ்சம் துணி கிடந்துச்சு, அதெல்லாம் மடிச்சு வச்சிருவோம். வெளியில போயிட்டு வரவங்களுக்கு வீட்டுக்குள்ள எந்த வேலையும் இருக்கக்கூடாது. எல்லா வேலையும் கம்ப்ளீட்டா முடிச்சிடணும். அப்பதான் அவங்களுக்கு நிம்மதியா இருக்கும். சொல்லுங்க.
என்னம்மா சாப்பிட்டியா?
நான் சாப்பிட்டேங்க. நீங்க சாப்பிட்டீங்களா?
சாப்பிட்டேம்மா. டியூட்டி பயங்கரமான டியூட்டி, டைட்டா இருக்குது. இன்னைக்கும் பார்க்க முடியாது, நாளைக்கு தான் வருவேன். அம்மா பொண்ணு வீட்டுக்கு வந்தானா?
இல்லங்க, ஒண்ணு மாமா இன்னும் வரலையே.
அவனுக்கு காய்ச்சல் அடிக்குன்னு சொன்னான், ஆஸ்பத்திரிக்கு போயிருக்கான். நேரா நம்ம வீட்டுக்கு தான் வருவான். கொஞ்சம் கஞ்சி கஞ்சி காய்ச்சி கொடுத்துருவியாமா?
ஏங்க, ஏற்கனவே சோறு பொங்கிதான் இருக்கு, வடிச்ச கஞ்சி இருக்குது, அதை வச்சு கொடுத்துருந்தேங்க.
சரிம்மா, அதான் சொல்லி தான் போன் அடிச்சேன். ஏதாவது மாத்திரை ஏதாவது கொடுக்காத கொடுத்துருஎன்ன.
அதெல்லாம் நான் பாத்துக்கிட்டேங்க. எப்ப ஹாஸ்பிட்டலுக்கு போனாங்க?
அவன் போன நேரத்துக்கு வீட்டுக்கு வந்திருக்கணும். நான் வீட்டுல தான் இருப்பான்னு நினைச்சிட்டு தான் போன் பண்ணேன்.
ஏங்க, உடம்பு சரியில்லைன்னு சொல்லியிருக்காவ, ஆஸ்பத்திரிக்கு போறேன்னு சொல்லியிருக்காவ, நீங்க கூட மாதிரி போயிருக்கலாம்ல. அது என்னைக்கு உடம்பு சரியில்லாம இருந்தாலே திடீர்னு போயிருக்காவன்னா அவளுக்கு என்ன சாதாரணமா இருக்க போகுது? ஏங்க இப்படி இருக்கீங்க?
எங்கம்மா டியூட்டி டைட்டா இருக்குது, போக முடியாது. அதான் அவனை போக சொல்லிட்டு அந்த டியூட்டி இப்ப நான் பாத்துக்கிட்டு இருக்கேன். நான் போக முடியாதுல்ல.
ஓ, அவங்களுக்கு டியூட்டி பாக்குறீங்களா?
ஆமாமா, அவனை 2 நாள் ரெஸ்ட் எடுக்க சொல்லியிருக்கேன். அவனுக்கு ரொம்ப டியூட்டி, அதான் அவனுக்குள்ள நான் பாக்குறேன். நானும் வீட்டுக்கு வரக்கு ஒரு 2 நாள் ஆகும்னா.
உடம்ப பத்திரமா பாத்துக்கோங்க.
சரிம்மா தங்கம், நீ கவனமா இருக்கேன்னா.
சரிங்க. ஏங்க, எந்த ஆஸ்பத்திரிக்கு போறேன்னு சொன்னாங்க?
நம்ம ஊர்ல ஒரு ஆஸ்பத்திரி தானே இருக்குது, அங்கதான் போயிருப்பான்.
அந்த ஆஸ்பத்திரியில கூட்டமே இருக்காது, போனோன்னு பாத்துட்டு வந்திருக்கலாம். மாமா இன்னும் வரலனா? மாமாக்கு ஏதாவது ரொம்ப முடியலையோ? இல்ல, இங்க நின்னு புலம்பிட்டு இருக்கிறத விட நேரில் போய் பார்த்துட்டு வரதான் நல்லது. அவங்கள பெத்த அம்மாவோ இல்ல ஆதிராவோ இருந்தா இப்படி விட்டுருப்பாங்களா? ஆதிராக்கு தெரிஞ்சா எவ்வளவு வருத்தப்படுவா. அவ வேற அடிக்கடி போனை போட்டு கேட்டுட்டே இருந்தா, அவங்க வந்தாங்களா வந்தாங்களான்னு. பாவம், இதெல்லாம் தெரிஞ்சா அவ அழுதுருவா. நான் போய் பார்த்துட்டு வந்துடுறேன். தேன்மொழி, தேன்மொழி, பிள்ளைங்களாம் தூங்குறாங்க, தூக்க தெரிஞ்சு அழுதுறக்கூடாது. இவகிட்ட சொல்லிட்டு போறதா சரியா இருக்கும். தேன்மொழி, தேன்மொழி, தேன்மொழி. ஐயோ, கத்துறனால பிள்ளைங்க முடிச்சிடக்கூடாது. தேன்மொழி. அத்தே கஷ்டப்பட்டு தூங்க வச்சிருக்கேன், இவன் அழுதுட்டான்னா போச்சுது.
ரூமுக்கு போலான்னு பார்த்தா கிஷோர் மாமா வேற இருப்பாங்க. ஒரு மாதிரியா இருக்குதே. இப்ப என்ன பண்ண? மாமா வேற இன்னும் வர காணோம். மாமாக்கு ஏதோ பிரச்சனை நினைக்கிறேன். மாமா இல்லைன்னா எதுக்கு இவ்வளவு நேரம் வராம இருக்காரு? இல்ல அவர் எதுக்கு ஆஸ்பத்திரி போக போறாரு? இல்ல எனக்கு பதட்டமா இருக்குது. பரவாயில்ல, தேன்மொழி ரூமுக்கு போயிட வேண்டியதான்.
தேன்மொழி, அந்த பொண்ணு கூப்பிட்டுக்கிட்டே இருக்கா, என்னன்னாவது கேள. அவ கூப்பிடுறத பார்த்தா ஏதோ பதட்டமா இருக்கிற மாதிரி இருக்கு. ப்ளீஸ் தேன்மொழி, அப்படிலாம் பண்ணக்கூடாது. என்னன்னு கேள. நான் எப்படி கேட்க முடியும் சொல்லு? நான் கேட்டா உனக்கு பிடிக்க மாட்டேங்குது. சரி, இனிமேல் அப்படி பேசவே மாட்டேன். நீ பேச ப்ளீஸ். ஏதாவது பிரச்சனை இருக்க போது தேன்மொழி, கேளு தேன்மொழி.
தேன்மொழி, தேன்மொழி.
பாவம் அந்த பொண்ணு, இப்படிலாம் பண்ணாத. சே, தமிழ் அன்னைக்கு அண்ணன் மௌலா, எனக்கே சந்தேகமா இருக்கு. அண்ணி இப்படிலாம் யாருக்கிட்டுமே நடந்து விட மாட்டாங்க. சப்பா, இப்ப என்ன, நான் உன்கிட்ட மன்னிப்பு கேட்கணும், அவ்வளவுதானே? சாரிம்மா தங்கம், என் செல்லம் இல்ல, என் ராசாத்தி இல்ல. ப்ளீஸ் தங்கம், கோவப்படாதம்மா. இங்க பாரு, இனிமேல் உன்னை தவிர நான் யாருமே புகழ மாட்டேன். என் தேன்மொழி தவிர நான் வேற யாரையுமே புகழ மாட்டேன். போதுமா? எனக்கு தெரியாது இல்ல அவளை புகழ்ந்தா உனக்கு பிடிக்காதுன்னு. நான் கேஷுவலா சொன்னேன், நம்ம வீட்டு புள்ள தானேன்னு சொன்னா. நீ அதை கூட பெருசா எடுத்துக்கிட்டல. இங்க பாரு, உன்னை தவிர எனக்கு வேற யாரையுமே பிடிக்காது. அது உனக்கே நல்லா தெரியும். வேற எதுக்கு இப்படிலாம் பண்ணுத? என் தேன்மொழி இப்படி கோவமா இருந்தா எனக்கு கவலையா இருக்குது. உன்னை இவ்வளவு சந்தோஷமா பாத்துக்கணும்னு ஆசைப்பட்டேன், நீ இப்படி கோவப்பட்டுட்டு இருக்க. இங்க பாரு, என்ன பாருன்னு சொன்ன. சரி, நீ வீட்லயே இருந்தா இப்படிதான் டென்ஷனா இருப்ப. நம்ம வெளியில போயிட்டு வரலாம். என் தேன்மொழிக்கு பிடிச்சதெல்லாம் பர்ச்சேஸ் பண்ணிக்கிட்டு ஜாலியா வெளியில சாப்பிட்டுட்டு அப்படி வரலாம். அம்மா தாயே, காலை வேணா விடட்டுமா? இதுக்கு மேல என்னால கெஞ்ச முடியல. பா, பேர் அழகி தாண்டி, நீ பொம்மை மாதிரி இருப்பா அழகி. ஏன்டி இவ்வளவு கோபப்படுற? இவ்வளவு அழகா இருந்துகிட்டு. கோவப்பட்டா உன் பக்கத்துல வர முடியல, இவ்வளவு அழகா இருக்க, என்னால வராம இருக்க முடியாது. பள்ளி தெரிஞ்சுக்கிட்டே என்ன பழி வாங்குறான். அப்பா சிரிச்சுட்டா என் தேன்மொழி, என் செல்லம், என் ராசாத்தி, அழகி, பேர் அழகி. ஆனா எனக்கு கொஞ்சம் கோபக்காரி. போடி அழகி ராட்சசி.
நான் கோவமா தான் இருக்கேன்.
அப்படியா?
வேண்டாம் வேண்டாம்,
மரியாதை அங்க வந்துரு.
வர மாட்டேன்.
உன்னை எப்படி வர வைக்கணும்னு எனக்கு தெரியும். இப்ப நீ எப்படி வருவேன்னு மட்டும் பாரு.
வேண்டாம்.
அதெல்லாம் முடியாது.